கார்த்திகை தீபத்தின் சிறப்பு. கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்றுவதால் என்னென்ன நன்மைகள் என்பதை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கார்த்திகை மாதத்தில் வருகின்ற தீபத் திருநாள் ஏனைய கார்த்திகை நாட்களினை விடவும் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்ற ஒரு நாளாகும். கார்த்திகை தீப திருநாள் மாலை வேளையில் வீடுகளின் வெளிப்புறங்களிலும் வீட்டு முற்றத்திலும் விளக்கேற்றி கொண்டாடுவார்கள். மும்மூர்த்திகளின் ஒருவரான சிவபெருமான் பிரம்மாவிற்கும் ஸ்ரீ மகாவிஷ்ணுவிற்கும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று ஜோதி பிழம்பாக காட்சி அருளினார். முழுமுதற் கடவுள் சிவபெருமானே என்ற நோக்கில் கார்த்திகை திருநாள் கொண்டாடப்பட்டு வருகிறது. கார்த்திகை தீப விழாவின் முதன்மையான நிகழ்வு சொக்கப்பானை ஏற்றுதல். பனைமரம் பூலோக கற்பக விருட்சம் என்றும் பொற்பானை என்றும் சிறப்பிப்பார்கள். அதை அக்னியின் வடிவம் என்பார்கள். கார்த்திகை திருநாளில் பனை மரத்தை வெட்டி எடுத்து வந்து ஆலயத்தின் முன்னுள்ள முற்றத்தில் வெட்ட வெளியில் நடுவார்கள். அதை சுற்றி பத்து அல்லது பதினைந்து அடி உயரத்திற்கு பனை ஓலைகளை கொண்டு கூம்பு போன்று அமைப்பார்கள். மாலையில் ஆலயங்களில் உச்சியில் தீபம் ஏற்றியதும் பஞ்சமூர்த்திகளுக்கு தீபாராதனை செய்து கோயிலுக்கு முன்புறம் அமைக்கப்பட்டிருக்கும் அந்த கூம்புகளுக்கு முன்பாக எழுந்தருளச் செய்வார்கள். பின்னர் சுவாமிக்கு தீபாராதனை செய்து அந்த ஜோதியை சிவனாகவே எண்ணி வழிபடு. இதையே அறிவியல் ரீதியாக கார்த்திகை மாத தீபத் திருநாளில் மட்டுமல்லாமல் கார்த்திகை மாதம் முழுவதும் நம் முன்னோர்கள் தீபமேற்றி வழிபட்டனர். ஏன் கார்த்திகை மாதம் தீபமேற்றி வழிபட்டார்கள் என்றால், கார்த்திகை மாதத்தில் மழைக்காலமும் பனியும் சற்றே இணைந்தே குளிருடன் காணப்படும். இதனால் சளி காய்ச்சல் அதிகமாகவே இருக்கும். அது மட்டுமின்றி இக்காலத்தில் சிறு சிறு பூச்சிகளும் கொசுக்களும் உலாவும். இதை கட்டுப்படுத்தவே நல்லெண்ணெய், காட்டாமணக்கு, பசுநெய், வேப்ப எண்ணெய், பல்வேறு பல வகை மூலிகை எண்ணெய்களை பயன்படுத்தி வீடெங்கும் தீபம் ஏற்றப்பட்டது. இதனால் கொசு மற்றும் பூச்சிகள் குறைந்து நோய்களும் கட்டுக்குள் இருக்கும். மேலும் பல்வேறு மூலிகைகளை இந்நாளில் தூபமாக எரிப்பதாலும் பல்வேறு நன்மைகள் விளைகின்றன. அறிவியல் ரீதியாகவும் கார்த்திகை தீப திருநாள் நமக்கு பல நன்மைகளை அள்ளித் தருகிறது. தீபம் ஏற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்தமான அதிகாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரையும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும் ஏற்றி வழிபட்டால் நன்மை தரும். பிரதோஷ வேளையான மாலை நாலு முப்பது மணி ஆறு மணி வரை சிவபெருமானுக்கும் நரசிம்மமூர்த்திக்கும் மிகவும் உகந்தவை. இவ்வேளையில் தீபமேற்றினால் திருமண தடைகள், கல்வி தடை நீங்கும். எத்தனை விளக்குகள் ஏற்ற வேண்டும்? கார்த்திகை மாதம் என்றாலே விளக்கிடும் மாதம் என்று பெயர் உண்டு. விளக்கு ஏற்றி இறைவனை வழிபடக்கூடிய மாதம் இது. கார்த்திகை மாதம் முழுவதும் நாம் விளக்கேற்றி வழிபடலாம். அப்படி வாய்ப்பில்லாதவர்கள் மூன்று நாட்களாவது வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் அவசியம். விளக்கு ஏற்றும் போது வீட்டில் எத்தனை விளக்கு ஏற்ற வேண்டும் என்பதில் எப்போதுமே ஒரு விதமான சந்தேகம் இருக்கும். அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றவாறு விளக்கு ஏற்றுவார்கள். ஒரு சிலர் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் விளக்கு ஏற்றுவார்கள். இந்த வகையில் வீட்டு முற்றத்தில் நான்கு விளக்கும், சமையல் கூடத்தில் ஒரு விளக்கும், நடையில் இரண்டு விளக்கும், வீட்டின் முன்புறத்தில் நான்கு விளக்கும், திண்ணையில் நான்கு விளக்கும், மாடத்தில் இரண்டு விளக்கும், நிலைப்படியில் இரண்டு விளக்கும், சாமி படத்திற்கு கீழே இரண்டு விளக்கும், வெளியே யம தீபம் ஒன்று, திருக்கோலமிட்ட இடத்தில் ஐந்து என மொத்தம் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற வேண்டும். குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்ற வேண்டும் என கூறப்படுகிறது. இந்த இருபத்தி ஏழு என்ற எண் நட்சத்திரங்களை குறிக்கிறது. இருபத்தி ஏழு வைக்க முடியாதவர்கள் குறைந்தது ஒன்பது விளக்குகள் கட்டாயம் ஏற்ற வேண்டும். வீடு முழுவதும் ஏற்ற முடியாவிட்டாலும் கண்டிப்பாக இரண்டு விளக்காவது ஏற்ற வேண்டும். தீபம் எத்தனை நாட்கள் ஏற்ற வேண்டும்? முதல் நாள் பரணி தீபத்தன்றும், அடுத்த நாள் கார்த்திகை தீபத்தன்றும், அதற்கு மறுநாளும் என மூன்று நாட்கள் விளக்கேற்ற வேண்டும். கார்த்திகை மகா தீப நேரம் மாலை ஆறு மணி என்பதால் ஆறு மணிக்கு மேல் தீபம் ஏற்ற வேண்டும். சிவன் சக்தி அருள். தீபமானது அகல் விளக்கு, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு என பல வடிவங்களில் உள்ளது. பசுநெய் கொண்டு பஞ்சுத்திரி விளக்கேற்ற வேண்டும். அந்த விளக்கில் அம்பிகை வாசம் செய்வதாக நம்பப்படுகிறது. பசு நெய்யை தீபத்தில் இடும் பொழுது அது சிவமயமாகி ஜோதியுடன் சேர்ந்து சிவசக்தி சுரூபமாகிறது. தீபம் வைக்கும்போது கண்டிப்பாக சிறு சிறு துண்டுகளாக நறுக்கிய வாழை இலை கீழே வைத்து அதன் மீது விளக்கு வைக்க வேண்டும். வாசலில் இரு முனைகளில் வைக்கப்படும் இரு விளக்குகள் புதிதாக இருப்பது கட்டாயம். மீதமுள்ள இடங்களில் பழைய விளக்குகளை வைக்கலாம். தீபத்திருநாள் அன்று சுத்தமான விளக்குகளில் புதிதாக எண்ணெய் ஊற்றியே விளக்கு ஏற்ற வேண்டும். ஏற்கனவே ஏற்றி வந்த விளக்கில் இருந்த எண்ணெயை ஏற்றுதல் தவறு. கண்டிப்பாக விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய் அல்லது நெய் மட்டுமே பயன்படுத்த வேண்டும். தீப சுடரானது மகாலட்சுமியாகவும், அதில் தோன்றும் ஒளி சரஸ்வதியாகவும், வெப்பம் பார்வதியாகவும் கருதப்படுகிறது. வீட்டில் பரணி தீபம் ஏற்றும் முறை.
வாசலில் இரண்டு தீபங்களும் பூஜை அறையில் விளக்கும் ஏற்ற வேண்டும். அதோடு தனியாக ஒரு தட்டில் ஐந்து விளக்குகளை வட்ட வடிவில் ஏற்ற வேண்டும். அனைத்து விளக்குகளும் அனைத்து திசையை நோக்கி எரியும் என்பதால் திசை கணக்கு கிடையாது. ஐந்து என்பது பஞ்சபூதங்களும் நமது உடலில் வெளியிலும் சரியாக இருந்து நமக்கு அருள் புரிய வேண்டும் என்பதாகவும் சிவபெருமானின் பஞ்ச தொழில்களை விளக்குவதாலும் ஐந்து தீபங்கள் ஏற்ற வேண்டும். இவ்வாறு கார்த்திகை தீபத் திருநாள் அன்று தீபம் ஏற்றி சிவபெருமானின் அருளை பெற்று மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.